அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்லேயே நீங்க பார்த்திருப்பீங்க, மகாளய அமாவாசை அன்று நாம சமைக்கக்கூடிய காய்கறிகள் என்ன, சமைக்க கூடாத காய்கறிகள் என்ன. நம்முடைய முன்னோர்கள் ஆதி காலத்திலிருந்தே தொன்று தொட்டு இந்த மகாளய அமாவாசை அன்று நம்ம முக்கியமாக இந்த நான்கு காய்கறிகளை அன்று கட்டாயம் நீங்க உணவுல சேர்த்து கொள்ளும் பொழுது முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த முன்னோர்கள் வந்து மகாளய அமாவாசை அன்று காலையில நம்ம வீட்டுக்கு நேரமா வந்துருவாங்களாம், தாகத்தோடு வருவாங்களாம். அப்பொழுது அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து நாம பிண்டம் வந்து பிடித்து தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அவர்கள் வந்து ரொம்ப மனமுகழ்ந்து நம்மளை ஆசீர்வாதம் செஞ்சுட்டு போவாங்க. அதனால மகாளய அமாவாசை அன்று காலையில் நேரமாக நீங்க இந்த தர்ப்பணம் கொடுத்து விட்டு எள்ளும் தண்ணீரையும் இறைத்து விட்டு அதற்கப்புறம் இந்த படையல் போட்டு நீங்க வழிபாடுகள் செய்ய வேண்டும். இதை வந்து மதியத்துக்குள்ளாராகவே நீங்க இந்த ஒரு ரெண்டு மணிக்குள்ள இந்த வழிபாட்டு அனைத்தையுமே முடிச்சுக்கணும். ரொம்ப லேட்டா அவங்கள காக்க வைக்கிறது, இல்லைன்னா வந்து அவங்களுக்கு நாம திதி கொடுக்காமல் வந்து இருப்பது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கோபத்துக்கும் சாபத்திற்கும் நாம ஆளாக வேண்டியது இருக்கும். அப்படி முன்னோர்கள் படையலிட்டு நாம என்னென்ன காய்கறிகளை கட்டாயம் சேர்த்து கொள்ள வேண்டும், எந்தெந்த காய்கறிகளை சேர்த்து கொள்ள கூடாது அப்படிங்கிறதுல இந்த பதிவுல நாம ரொம்ப தெளிவா பார்க்கலாம். முதல்ல நாம எந்தெந்த காய்கறிகள்லாம் சேர்க்கவே கூடாது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா முட்டை கோஸ், இது நம்ம சேர்த்தவே கூடாதுங்க. நூல்கோல், வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயம், தக்காளி, பூண்டு, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு, கோவக்காய், முள்ளங்கி, வெண்டைக்காய், பட்டாணி, பிரெட்கோலு, வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், அது ரெண்டுமே நம்ம சேர்த்தி கொள்ளக்கூடாது. சவுச்சவுக்காய், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், முருங்கைக்காய், இது மாதிரியான காய்கறிகளை நாம் சேர்த்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி காய்கறிகளை நாம் சமைக்கக்கூடாது. முன்னோர்களினுடைய படையலுக்கு நாம் செய்யும் பொழுது, நீங்கள் படையல் வந்து தயார் பண்ணி முன்னோர்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த காய்கறிகளை நாம தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி நாம கட்டாயம் சமைக்கக்கூடிய காய்கறிகள் என்ன அப்படின்னா, இதற்கு ஒரு சின்ன விளக்கமே இருக்குது. நம்முடைய முன்னோர்கள் வந்து அந்த காலத்திலிருந்தே தொன்று தொட்டு இந்த நான்கு காய்கறிகளை வந்து கட்டாயம் செஞ்சுட்டு வந்தாங்க. இதற்கு ஒரு சின்ன கதையுமே இருக்குது. விஸ்வாமித்திரர் இருந்திருக்கிறாரு. வசிஷ்ட முனிவரும் அருந்ததி, அவருடைய துணைவியார் பெயர் வந்து அருந்ததி. இவர் வந்து வசிஷ்டர் வந்து விஸ்வாமித்திரரை வந்து தனது வீட்டிற்கு சாப்பாட்டிற்காக அவர் வந்து அழைக்க வந்து போயிருக்காரு. அப்போ நான் வர்றேன், ஆனா ஒரு நிபந்தனை அப்படின்னு விஸ்வாமித்திரர் வந்து சொல்றாரு. அப்ப என்ன நிபந்தனை அப்படின்னு வசிஷ்டர் கேட்க, எனக்கு வந்து ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் கொண்டு சமைத்து நீங்கள் விருந்து வைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு நிபந்தனைய சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி சொல்லும் பொழுது அப்ப சரி அப்படின்னு வசிஷ்ட முனிவர் வந்து சொல்லிட்டு வந்துட்டாரு. அப்ப வசிஷ்டர் முனிவர் வந்து அருந்ததி கிட்ட அவருடைய மனைவியார்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி விஸ்வாமித்திரர் ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் கொண்டு சமைத்தனோ சமைத்து எனக்கு விருந்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆயிரத்தி எட்டு காய்கறிகளுக்கு என்னென்ன காய்கறிகள் எப்படி சமைக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு கேட்கும்போது அப்ப அருந்ததி கவலைப்படாதீங்க, எல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரை வந்து சமாதானப்படுத்திட்டாங்க. இப்போ அவர் வந்து விருந்துக்கு வரக்கூடிய நாட்களும் வந்தது. அப்படி விஸ்வாமித்திரர் வசிஷ்டருடைய வீட்டிற்கு உணவருந்த வரும் பொழுது அவர் சமைத்த காய்கறிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலாக்காய், வாழைக்காய், பாகற்காய், பெரண்டை, இந்த நான்கை மட்டும் சமைத்து வச்சிருக்கிறாங்க. அப்போ வசிஷ்டரே பார்த்துட்டு ரொம்ப பயந்துட்டாரு. என்னடா அவர் ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை போட்டு சமைக்க சொன்னாரு, இவங்க என்னடா வெறும் நாலு காய்கறிகளை மட்டும் சமைச்சு வச்சுட்டு இருக்கிறாங்களே, இப்ப வந்து விஸ்வாமித்திரர் ரொம்ப கோவப்படுவாரு, ஏதாவது சாபகியமா கொடுத்துருவாரோ அப்படின்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தாரு. அப்போ விஸ்வாமித்திர விஸ்வாமித்திரர் வந்து கேக்குறாரு, நான் வந்து ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை வந்து எனக்கு வந்து விருந்து வைக்கணும்னு சொன்னேனே, நீங்க ஏன் வெறும் நான்கு காய்கறிகளை மட்டும் சமைச்சு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அதற்கு அருந்ததி சொன்னாங்களாமா, நீங்க அனைத்தும் அறிந்த முனிவர், உங்களுக்கு நான் சொல்லி தெரிவது கிடையாது. இந்த ஆஹ் பாகற்காயில வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூறு காய்கறிகள் இருக்கிறது. இந்த பலாக்காய்கள்ல அறுநூறு காய்கறிகள் அடங்கி இருக்கிறன. இந்த பிரண்டையில முன்னூறு காய்கறிகள் இருக்கிறது. வாழைக்காய் எட்டு வாழைக்காய் போட்டு பொரியல் பண்ணியிருக்கிறேன். இப்ப இந்த கணக்குப்படி பார்த்தா ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை நான் சமைச்சிட்டேன் அப்படின்னு எடுத்து அருந்ததியார் வந்து விஸ்வாமித்திரர் கிட்ட வந்து சொல்லி இருக்கிறாங்க. அப்ப விஸ்வாமித்திரர் ஆமா அப்படின்னு ஆமோதித்து அந்த உணவை உண்டு அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் வழங்கினாராமா. இந்த அளவுக்கு இந்த நான்கு காய்கறிகள் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்முடைய முன்னோர்களுக்காக கட்டாயம் இந்த காய்கறிகளை வந்து நாம சமைக்கணும். இதுல ஒன்னே ஒண்ணு என்னன்னா, அகத்தி கீரை வந்து நிறைய பேர் சமைப்பாங்க. அன்றைய தினம் அகத்திக்கீரை சமைச்சு நீங்க முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வதை விட அந்த அகத்திக்கீரையை வாங்கி உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு உணவாக கொடுக்கும் பொழுதுதான் அது முழு பலனையும் உங்களுக்கு கொடுக்கும். அதனால இந்த பலாக்காய், வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை இந்த நான்கையும் கட்டாயம் நீங்க வந்துட்டு மகாளய அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா உணவுல கட்டாயம் சேர்த்துக்கோங்க. இதுல ஒன்னு ரெண்டு எங்களுக்கு கிடைக்காதுமா, அந்த பலாக்காயெல்லாம் நிறைய பேருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்படி இருக்கிறவங்க நான் இன்னும் ஒரு சில காய்கறிகளை வந்து உங்களுக்கு சொல்றேன் அன்றைய தினம் நீங்க செய்வதற்கு. இப்ப சாம்பார்லாம் வைக்கிறீங்கன்னா பொதுவா துவரம்பருப்பு தான் நம்ம பயன்படுத்துவோம். அதற்கு பதிலாக நீங்க பயத்தம்பருப்பு, சிறு பருப்பு சொல்லுவாங்க இல்லைங்களா, பாசிப்பருப்பு, அதை பயன்படுத்தி நீங்க வந்துட்டு ஆஹ் வைக்கலாம். அதே மாதிரி உளுத்தம்பருப்பையும் நீங்க வடை பண்ணி அதையும் நீங்க வைக்கலாம். அப்பளம் பொரிச்சு வச்சுக்கலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு இதெல்லாம் நீங்க சேர்த்திக்கலாம். மாங்காய், நெல்லிக்காய், இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் நீங்க தாராளமாக உணவுல சேர்த்து கொள்ளலாம். இந்த மாதிரி முறைப்படி நம்முடைய முன்னோர்களின் படி இது மாதிரி மகாளய அமாவாசை அன்று நம்முடைய முன்னோர்களுக்கு இந்த காய்கறிகளை செய்து நாம படையலிட்டு வழிபாடு செய்யும் போது முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மற்ற அமாவாசைகளை காட்டிலும் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாளய அமாவாசை அமாவாசையாக நாம வந்து பெரும் சிறப்பாக வழிபாடு செய்கிறோம் முன்னோர்களை. அப்படி முன்னோர்களுக்கு பிடித்த முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்க இந்த நான்கு காய்கறிகளை கொண்டு சமைத்து படையலிட்டு வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைப்பதோடு பித்ரு தோஷங்கள் இல்ல முன்னோர்களின் சாபம் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா கூட அதுவும் நீங்கும். கட்டாயம் இதை பயன்படுத்திக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மகாளய அமாவாசை அன்று உணவை வந்து இரும்பு வடச்சட்டி, மண் பானைகள்ல சமைச்சு நீங்க படையலிட்டு வழிபாடு செய்வது உங்களுக்கு கூடுதல் பலனை அளிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.